எப்போ திருப்பரங்குன்றத்தில் வந்து மொதல் வந்து Karthigai Deepam அங்கே மலை மேலே தான் முன்னோர்கள் ஆண்டாண்டு காலத்தில் ஏற்றிருக்கிறாங்க. முஸ்லீம்காரவங்க எல்லாருமே ஒன்று கூடி தானே இருக்கிறாங்க. எப்படி இப்போ ஒரு சாப்பாடு கடைக்கே போகிறனாலும் அந்த கடையில் போய் சாதி பார்த்தா சாப்பிட்றோம். எல்லாமே நம்ம ஒன்று ஒரே ஆண் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி ஆண் சாதி பெண் சாதி ரெண்டு சாதி தான்ப்பா. இவங்களாம் உற்பத்திக்கிறதா ஊரடங்குன்னு சொல்லி எல்லா மக்களும் கோயிலுக்கு வர மக்கள் பூரா வாழ்வாதாரம் பூரா பாதிக்குது, கடைக்காரவங்க பொழப்பும் பாதிக்குது. எல்லாரும் வ- இதை வச்சு தானே கோயில் தலம்னு இருந்தால் Karthigai Deepam எடுத்தது ஹைகோர்ட்டு ஹைகோர்ட்டே மதிக்க மாட்டேன்றாங்களப்பா. இப்போ உள்ள கவர்மெண்ட் அப்படி இருக்குது, ஆட்சியை தக்க வச்சதுக்காண்டி அப்படி சொல்கிறாங்களா? என்ன செய்ய முடியும்? இல்லை உள்ள இங்கே உள்ள மக்கள் முறையந்தாலும் முறையந்தாளத்தில் இருக்கவங்க முஸ்லீம்காரங்களும் இந்த பக்கம் போகிறாங்க, உள்ளே போய் சாமி கும்பிட்றாங்க, அவங்களும் முறையை வேணும் தான் கும்பிட்றாங்க, எல்லாருமே வேணும் தான் இப்போ நினச்சி போகிறாங்க. இவங்களா தன்னை டெவலப் ஆகிறதுக்காண்டி பேசிக்கிறதா அது என்ன அர்த்தம்னு ஒன்றுமே புரியாமல் இருக்கு. ஆ ஒன்றா மறைச்சிடுறாங்க, பேரிக்காடை போட்டு தூக்கி போட்டுறாங்க, அதை போட்டுறாங்க, அதை போட்டுறாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க. அவங்களுமே வந்து மலைக்கு போகிறாங்க வராங்க, எல்லாமே பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்களே. அவங்கவுங்க இந்து மதமும் வேணும், எல்லாமே ஒரே இனமாக தான் இருக்கணும்னு சொல்லி ஒற்றுமையாக செயல்பட்டு இருக்கணும் தான் ஊருக்குள்ளே இருக்காங்க. இந்த தான் முஸ்லீம் பள்ளிவாசல் இருக்குது, அங்கே போய் உடம்பு சரியில்லைன்னா தொ தொழுக போகிறான். அதுக்காண்டி அவங்க வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் தானேப்பா ஒரு இது இது பிடிச்சாலுமே மந்திரிக்க போகிறாங்க, அவங்க வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இவங்களாம் சும்மா அந்த இடையில இருக்கிற கட்சிக்காரங்க வந்து ஊட ஊட வந்து மறைச்சு விட்றாங்க. அவங்க விசாட்டுக்கு ஏற்றிட்டு போகிறாங்க. சாமி இதில் தானே போய் ஏற்றுறாங்கப்பா, சும்மா வீட்டுகளில் போய் ஏற்றுறாங்க. அந்த ஆண்டாண்டு காலத்துக்கு இருந்ததை ஆண்டாண்டு கொண்டு வர மாதிரி சொல்லி பேசுகிறாங்க. இவங்க வந்து இடையில இருக்கவங்க வந்து என்ன செய்ய முடியும்?
கோர்ட்டு தீர்ப்பவே அவங்க மதிக்க மாட்டேன்றாங்க அந்த கவர்மெண்ட். அதை எப்படி பார்க்க?
அதான்ப்பா அவ கோர்ட்டு தீர்ப்புன்றது அவங்க கொடுக்குறது தானே இவங்க கேட்கணும். இவங்களே அப்படி சட்டம் இருக்குப்பா. இப்போ இருக்கிற ஆட்சி நடக்கிறது வந்து சரியில்லை.